Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வளர் தமிழ்ன்ற பாடத்துலேருந்து குறுவினாவை பார்க்கலாம். Question number one, Tamil மூத்த மொழி எனப்படுவது எது? தமிழ் மொழி மூத்த மொழி. இலக்கியங்கள் தோன்றிய பிறகே அவற்றிற்கு இலக்கணம் தோன்றியிருக்க வேண்டும். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இந்நூல் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக அறியப்படுகிறது. அதற்கு முன்னதாகவே தமிழில் இலக்கியங்கள் பல இருந்திருக்க வேண்டும். இதனை கொண்டு தமிழ் தொன்மை மிக்க மூத்த மொழி என்பதை அறியலாம். Question number two, நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, சூளாமணி, நாககுமார காவியம், உதயகுமார காவியம், நீலகேசி. சிறுவினா. Question number one, அஃறிணை பாகற்காய் என்னும் சொற்களின் பொருள் சிறப்பு யாது? answer, அஃறிணை பாகற்காய் என்னும் சொற்களின் பொருள் சிறப்பு திணை, உயர்திணை, அஃறிணை என இருவகைப்படும். உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் நம் முன்னோர் தாழ்திணை என்று கூறாமல் உயர்வு அல்லாத திணை, அல் கூட்டல் திணை அஃறிணை என்று பெயரிட்டனர். பாகற்காய். பாகற்காய் கசப்பு சுவை உடையது. அதனை கசப்புக்காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் கூட்டல் ஐ கூட் அல் கூட்டல் காய் பாகற்காய் என வழங்கினர். Question number two, Tamil இனிய மொழி என்பதற்கான காரணம் தருக. answer, தமிழ் இனிய மொழி என்பதற்கான காரணம் ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை ஆகிய ஒருங்கே அமைந்த இலை கொண்டது தமிழ்மொழி. பன்மொழி கற்ற கவிஞராகிய பாரதியார் தமிழ்மொழியின் இனிமையை யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடி. Question number three, Tamil மொழியின் சிறப்பை குறித்து ஐந்து வரிகளில் எழுதுக. answer, உலக மொழிகள் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிகச்சிலவே. அவற்றுள் செம்மை மிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்டவை ஒரு சில மொழிகளே. தமிழ்மொழி அத்தகு சிறப்பு மிக்க செம்மொழியாகும். தமிழ் இலக்கியங்கள் ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. தமிழ்மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. தமிழ் எழுத்துக்களின் ஒலிப்பு மிக எளிமையானது. தமிழ் எழுத்துகள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழை கொண்ட மொழியாகும். தமிழ்மொழி சொல்வளம் மிக்கது. ஒரு பொருளின் பல நிலைகளுக்கும் வெவ்வேறு பெயர் சூட்டுவது தமிழ்மொழியின் சிறப்பாகும். நன்றி.